ஒரு நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த 15 வருட கால இடைவெளியில் மாணவர் மன்றங்கள் நடந்ததாக எனக்கு ஞாபகம் இல்லை. அதை நடத்தக்கூடிய வசதி வாய்ப்புகளும் இந்த கல்லூரியிலே இருக்கவில்லை. ஆதலால் இன்றைய நிகழ்விலே நாங்கள் பொதுவாக ஒரு விடயத்தை அவதானிக்கலாம். எமது பாடசாலை மட்டத்தில் இலக்கிய வறுமை மாணவர்களிடத்திலே வெகுவாக குடிகொண்டிருக்கின்றது. ஆசிரியர்களிடத்தில் பலரிடம் இலக்கிய ஆர்வம் இருந்தாலும் சிலரிடம் அந்த இலக்கிய ஆர்வம் விடுபட்டு போயிருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் எங்களுடைய பௌதீக வள குறைபாடுதான் முதன்மையாக இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இந்த நிகழ்வில் எங்களுடைய மார்க்க வரையறைக்குள் முடிந்தவரை இந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று எனது மாணவர்களை அன்பாக நான்
ஆனந்த பன்னிருவாக லசித் மணியா உடன்படுகிறார். ஆனது ஓட்டமற்ற பந்தயமாக கணிக்கப்படுகிறது. இரண்டாவது பந்தயத்திற்காக முறையாக ஓடுகிறார்.
மலையாசைய அது புரியுங்களாக மாற்றப்படுகிறது. ஆம், அந்த புரியுங்களுக்கு ஆர்வப்படுகிறது. மூன்றாவது பந்தினை வீசுவதற்காக திசர பெரேரா. நான்காவது பந்தினை வீசுவதற்காக முகமது சைதாஜ். இரண்டாவது வீசுவதற்காக சைதாஜ் கலந்து. ஐந்தாவது பந்தினை வீசுவதற்காக இர்ஃபான் பதான். ஐந்தாவது பந்தினை வீசுவதற்காக இர்ஃபான் பதான். ஆம், அது நான்கு என மலையாக செல்லப்படுகிறது.